Cinereporters channel அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த நிகழ்ச்சியில ஒரு கண்டென்ட்டுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கோம். இந்த வீடியோல இன்ஃபர்மேஷன் இதோ இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம கோலிவுட்ல தமிழ் சினிமால நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்களை வந்து நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அட இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்றவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா தமிழ் சினிமால அப்படின்னு கேட்கிற சிலரும் இருக்கத்தான் செய்வாங்க. சோ அந்த அப்படியா அப்படின்னு கேட்கறவங்களுக்காகத்தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம தொடர்ச்சியா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் இதோ இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி. அதாவது வேட்டையன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வீடியோ வந்து இப்ப ரிலீஸ் ஆகி சும்மா சக்கு போடு போட்டுட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் ரீல்ஸ்ல அந்த அவங்களுடைய அந்த அடிப்பொலி அந்த சாங் வந்திருக்கு பாருங்க. அந்த சாங் தாங்க இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது. சோ வேட்டையனுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தாச்சு. கூலி படத்தினுடைய ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்குது. அதை பத்தின நியூஸ்ல இன்னும் கொஞ்ச நாள்ல சீக்கிரம் வர ஆரம்பிச்சிடும். நம்மளும் உடனுக்குடனே அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ரிவ்யூஸோட சேர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்போம். சோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படின்னு பார்த்தோம்னா என்ன அப்படின்னா அவங்களோட மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஸ்டைல். அதோட மட்டும் இல்லாம அந்த ஸ்டைல்ல வந்து அவங்க காட்டுற வந்து அவங்க காட்டுற சுறுசுறுப்பு, அந்த ஸ்பீட், அந்த வைப் இருக்குது பாருங்களேன். அது வந்து ரஜினி அவங்கள வந்து நம்ம உத்து பார்க்க வைக்கும். ரஜினியோட ஹேட்டர்ஸ் கூட எவ்வளவு அழகா பண்ணிருக்கிறாரு, இருந்தாலும் நம்ம இந்த நடிகரோட ஃபேனா இருக்கிறதுனால இவரை பெரிய பெருசா பேச முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு ரசிப்புத்தன்மை ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மேசிவ் நம்ம ஒரு மிகப்பெரிய ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு நாம சொல்லிதான் தெரியணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. பட் இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு சின்ன விஷயம் அவங்கள வந்து அப்படியே அது அவங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க படத்துல பேசக்கூடிய பஞ்ச் டைலாக்ஸ். அவங்களுடைய பஞ்ச் டைலாக்ஸ் எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னு வைங்கன்னா எவ்வளவோ இருக்குதுங்க. அதாவது அருணாச்சலம் படத்துல ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான், அதா இருக்கட்டும். பாஷா படத்துல கண்ணா ஆண்டவன் வந்து கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான், நல்லவங்களுக்கு சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். இதெல்லாம் வந்து அவங்க சூப்பர் ஸ்டாருடைய மிகப்பெரிய ஒரு பெரிய பஞ்ச் டைலாக். அதுல பாத்தீங்கன்னா அர்த்தம். அதே மாதிரி படையப்பா படத்துல ஒரு ஒரு நல்ல டைலாக் ஒரு அப்பாஸை பார்த்து பேசியிருப்பாரு. அந்த டைலாக் வந்து ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் தியேட்டர்ல வந்து கைத்தட்டி கொண்டாடி தீக்கிற அளவுக்கு தான் இருக்கும் அந்த பர்டிகுலர் டைலாக். படையப்பால வர எல்லா டைலாக்ஸுமே செம்மையா இருக்கும். யூஸ்வலா ரஜினிகாந்த் சார் பேசுற பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாமே வேற லெவல் தான். பட் இந்த படையப்பால ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, பாத்திருப்பீங்களா? நம்ம கண்டிப்பா பாரு, கண்ணா உங்க அப்பா கிட்ட இருக்கிற கூட்டம் முடிய கொண்டு தலையை கொண்டு வரனா முடியை கொண்டு வர, ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கூட்டம் முடியை கொண்டு வரனா தலையை கொண்டு வர, ஆனா நான் என்னைக்குமே அவங்கள என் சுயநலத்துக்காக பயன்படுத்தல. சோ இந்த மாதிரி டைலாக்ஸ் வந்து ரஜினி சாரை வந்து வேற ஒரு லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு ஸ்டேஜுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து எடுத்துட்டு போச்சு. அவங்க சிகரெட் போட்டு பிடிக்கிற ஸ்டைல் ஒரு பக்கமா இருந்தது, கூலிங் கிளாஸ் போடுறது ஒரு பக்கமா இருந்தது, இந்த கை அசைக்கிறது, விரலாட்டுறது, இப்படி அவங்களோட ஸ்டைல் அந்த பாடி லாங்குவேஜையும் தாண்டி அவங்களுடைய பஞ்ச் டைலாக்ஸ் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய பிளஸ்ஸா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசி மெகா ஹிட்டான ஒரு பஞ்ச் டயலாக் என்ன அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியான புவனா ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிற படத்துல வந்து சிவகுமார் சாரும் ரஜினி சாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து பஞ்சு அருணாச்சலம் அவங்க தான் வந்து டயலாக்ஸ் எழுதியிருப்பாங்க, ஸ்கிரீன் பிளே எல்லாம் எழுதியிருந்தாங்க. இந்த படத்துடைய டைரக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா S P Muthuraman. S P Muthuraman Rajini இவங்க காம்போ வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கிறதுங்கிறது சினி இந்த ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ற எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த ரெண்டு பேரும் ஜாயின் பண்ண வெரி ஃபர்ஸ்ட் படம் வந்து புவனா ஒரு கேள்விக்குறி. அந்த படத்துல சிவகுமாருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஒரு பிளே பாய் கேரக்டர்ல இருப்பாரு. அவர் இவங்க ரஜினிகாந்த் வந்து எப்பவும் போலதான் அவங்க இயல்பான ஒரு மாதிரி ரொம்ப நியாயம் தர்மம் நீதி அப்படின்னு சொல்லி போகக்கூடிய ஒரு ஆளு. சோ சிவகுமாரை பார்த்து ரஜினிகாந்த் அந்த படத்துல வந்து ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு. அதுதான் வந்து அவருடைய வாழ்க்கையில பேசப்பட்ட ஆஹ் மிக ஹிட்ட பெரிய ஹிட்டான ஒரு ஃபர்ஸ்ட் பஞ்ச் டயலாக் அப்படின்னு சொல்லலாம். அந்த டயலாக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் சிவகுமாரை பார்த்து ரஜினிகாந்த் சொல்லுவாங்க. அதாவது ஆக்சுவலா அந்த படத்துல வந்து ரஜினியோட பேர் வந்து சம்பத், சிவகுமார் அவங்களோட பேர் வந்து நாகராஜ். அப்ப அவங்களுக்கு ஒரு அந்த ஸ்டைல்ல வந்து அந்த டயலாக சொல்லியிருப்பாங்க. நாகராஜ் என்ன, நீங்க வந்து கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு தண்ணி குடிச்சா அதை ஜீரணம் ஆயிரும் நினைப்பீங்க, அது கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து வயித்தை கிழிச்சிட்டு வெளியில வந்துரும். இந்த டயலாக் வந்து ரொம்ப நோட்டபிள் டயலாக புவனா ஒரு கேள்விக்குறி படத்துல அமைஞ்சது. இந்த டயலாக கிளைமேக்ஸ்லயும் ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, நீங்க கொஞ்ச நஞ்சம் எத்தனை கடப்பாறை முழுங்கி இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. சோ ரஜினிகாந்த் அப்படின்னாலே ஸ்பெஷாலிட்டி எல்லாமே ஸ்பெஷல் தான் அவங்க கிட்ட. பட் அந்த பஞ்ச் டயலாக்ஸ். சோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சியில புவனா ஒரு கேள்விக்குறியில அவங்களோட லைம் லைட்டான ஒரு டயலாக பத்தி நம்ம பார்த்தோம். வேற ஒரு வீடியோல உங்களை சீக்கிரம் சந்திக்கிறோம். நன்றி.